யாழ்ப்பாணம் அளவெட்டி வடக்கை பிறப்பிடமாகவும் கனடா மிசிசாகாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரத்ன சபாபதி செல்லம்மா அவர்கள் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் பொன்னையா நாகம்மா தம்பதியினரின் மூத்த புதல்வியும் காலம் சென்ற நடராஜா ரத்ன சபாபதி அவர்களது அன்பு மனைவியும் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம், விஸ்வலிங்கம், சிவப்பிரகாசம், நல்லம்மா ஆகியோரின் அன்பு சகோதரியும் காலம் சென்றவர்களான நாகரத்னம், தேவி மற்றும் நாகேஸ்வரி, காலம் சென்ற சின்னையா ஆகியோரின் அன்பு மச்சாளும் விக்னேஸ்வரி, சற்குணேஸ்வரி, காலம் சென்ற விக்னேஸ்வரன், சற்குணேஸ்வரன், பஞ்சேஸ்வரி, சர்வேஸ்வரன் ஆகியோரின் அன்பு தாயாரும் கந்ததேவன், மோகன், வதனி, தில்லைநாதன், திருமகள் ஆகியோரின் அன்பு மாமியும் துவிஜன், தவன்யா, நிரோஷன், வள்ளிதர்ஷினி, பங்கையா பிரதீப், யதிகா பேரஸ், யாதவன் சாரிகா, தினேசன் ரோஷினி, திரேகா சிந்துஷன், கீர்த்திகன் எலிசபெத், நவீனா, கிஷோதா, கிருஷ்ணா ஆகியோரின் அன்பு பேத்தியும் விஹான், ஜஸ்மின், எலிஷியா, எலாயஸ், ஐஷக், டார்லிகா, ஹெர்னி ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.